ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து சாய் உமேஷ். ஸ்ரீ மாணிக் பிரபுவின் வாழ்க்கை சரித்திரம் 4ஆம் அத்தியாயம். அழிவற்றவர் அவர். பார்த்ததும் இல்லை இப்படி ஒரு மகானை, கேள்விப்பட்டதும் இல்லை அவர் யார் என. ஆனால் அவரோ அனைத்தையும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். நினைத்து பார்த்ததும் இல்லை அவரை பற்றி. அவரோ என்ன ஓட்டத்தில் மிதக்கிறார். நமக்கோ ஒன்றும் தெரியவில்லை. அவரோ அனைத்தையும் அறிந்தவராக இருக்கின்றார். இவரை தவிர வேறு எவர் மகானாக இருக்க முடியும்? இயற்கை கூட இவரிடம் குறுக்கும் நெடுக்குமாக பின்னி பின்னி இணைந்து இருக்குமோ? பிரகத் ஆரண்ய உபனிஷத். தலைப்பு: நான் யார் தெரியுமா? சிறுவர் என்ற வயதை கடந்து வயதுக்கு வந்தவரானார் ஸ்ரீ மாணிக். பசி, உறக்கம் என எதுவும் இல்லை. சாப்பாடு கிடைத்தால் சாப்பிடுவது, இல்லை என்றால் பட்டினி கிடப்பது. உடலை பற்றி கவலைப்படவில்லை. மனதிலே வெறுப்போ விருப்போ சொந்த பந்தங்கள் என்றோ எதையும் வைத்துக் கொண்டு இருக்கவில்லை. அனைத்தையும் கடந்துவிட்ட அவர் ஒரு அவதூத பிரம்மச்சரியராகவே வாழ்ந்து வந்தார். அவருக்கு இயற்கையே வழிகாட்டி, இயற்கையே துணைவன். என்னதான் மகன் வீட்டை விட்டு வெளியேறி சென்று விட்டாலும் சொந்த பந்தம் விலகி விடுமா என்ன? அந்த இளம் வயதிலேயே வீட்டை விட்டு வெளியேறிவிட்ட ஸ்ரீ மாணிக்கை பற்றி அவர் வீட்டினர் கவலை கொண்டார்கள். ஸ்ரீ மாணிக்கிற்கு 10 வயதான போது அவருடைய தந்தை இறந்து விட்டார். வீட்டை விட்டு வெளியேறிய ஸ்ரீ மாணிக் அங்கும் இங்கும் தனிமையில் சுற்றித் திரிந்தபடி அலையலானார். அந்த ஊருக்கு பக்கத்தில் இருந்த அம்பிகுண்டா, மண்தாள் போன்ற இடங்களுக்கு எல்லாம் சென்று திரும்பினார். கடவுளின் அவதாரமாகவே அவர் பிறந்து இருந்ததினால் அபார ஆற்றல் பெற்று இருந்தார். இயற்கையாகவே அமைதியான சுவாபமும் அவரிடம் அமைந்திருந்தது. அம்பிகுண்டாவில் தங்கியிருந்த ஸ்ரீ மாணிக் அங்கிருந்த சிவன் கோவிலில் நெடுநேரம் தங்குவது உண்டு. அப்போது அவர் எவரும் கண்டுகொண்டது இல்லை. அவர் ஏதோ வழிப்போக்கன் போல் இருக்கின்றது என்றேதான் பார்த்தார்கள். ஒரு நாள் ஒரு சிவபக்தர் அந்த ஆலயத்திற்கு வந்திருந்தார். அவர் ஸ்ரீ மாணிக்கை பார்த்தார். தன்னிலை மறந்து அமர்ந்து இருந்த ஸ்ரீ மாணிக்கின் முகத்தை சுற்றி ஒரு ஒளி வளையம் சூரியனைப் போல மின்னுவதைக் கண்டு வியந்தார்.
ஆவலுடன் ஸ்ரீ மாணிக்கின் அருகில் சென்ற போதும் அதே ஒளிவெள்ளம், அதே ஒளிவெள்ளம். ஆகவே அவருடன் பேசுவதை ஆச்சரியப்பட்டு ஆசைப்பட்டு ஆவல் கொண்டு மாணிக்கிடம் பேச்சு கொடுக்க துவங்கி ஆனார். ஆனால் ஸ்ரீ மாணிக்கோ அவருடன் பேசுவதை தவிர்த்தார். வேறு இடத்திற்கு சென்று அமர்ந்தார். ஸ்ரீ மாணிக் அப்படி செய்வதைக் கண்ட அந்த சிவபக்தரின் ஆவல் இன்னும் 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 அதிகமாகியது. ஸ்ரீ மாணிக்கை பின்தொடர்ந்து அவர் பின்னே சென்று அவர் அமர்ந்த இடத்திற்கெல்லாம் தொடர்ந்தே சென்று அவரை தரிசிக்கலானார். அதனால் தொந்தரவு அடைந்த ஸ்ரீ மாணிக் ஆலயத்தின் அருகில் இருந்த ஒரு புதருக்குள் சென்று மறைந்து கொண்டார். சிவபக்தரும் விடவில்லை. புதரின் அருகில் சென்று அதை விளக்கி பார்த்தால் அங்கு ஸ்ரீ மாணிக்கு இல்லை. ஒரு பெரிய புலி படுத்து கிடந்தது. அந்த புதருக்குள் பெரிய புலி படுத்து கிடப்பதை கண்டவர் ஸ்ரீ மாணிக்கை அந்த புலி தின்று விட்டது என நினைத்து கொண்டு பதறி போய் ஊருக்குள் சென்று அந்த புலியை அடித்துக் கொள்ள ஆட்களை திரட்டி வந்தார். வந்த ஜனங்களும் அந்த புதரை விலக்கி பார்க்க அதனுள் ஸ்ரீ மாணிக் படுத்து கிடப்பதை கண்டார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு அதிர்ச்சி தரும் வகையில் ஸ்ரீ மாணிக் மனிதராகவும் புலியாகவும் மாறி மாறி தோற்றம் தந்தார். அவர்களுக்கு தான் யார் என்பதை காட்டுவது போல அமைந்திருந்தது அந்த பெரும் நிகழ்ச்சி. நான் யார் தெரியுமா? என்னை நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்ற ஏளன சிரிப்புடன் அதனுள் அமர்ந்து இருந்தார் ஸ்ரீ மாணிக். அந்த செய்தி காட்டுத்தீ போல அனைத்து இடங்களுக்கும் பரவியது. ஸ்ரீ மாணிக்கின் உற்றார் உறவினருக்கும் செய்தி கிடைக்க அனைவரும் அங்கு வந்து விட்டார்கள். தயவு செய்து ஊருக்கு கிளம்பி வந்து விடுங்கள் என்ற வேண்டுகோளுடன் வந்திருந்தவர்களிடம் ஸ்ரீ மாணிக் கூறினார், வருத்தப்படாதீர்கள். உங்களுடைய வேண்டுகோளுக்கு செவிசாய்த்துதான் உங்கள் குடும்பத்தில் அவதரித்தேன். எத்தனை காலம் உங்களுடன் இருக்க வேண்டும் என்ற விதி இருந்ததோ அத்தனை காலம் உங்களுடன் இருந்தேன். நான் பிறந்தது மனிதகுல மேம்பாட்டிற்காகத்தான். நான் பிரம்மனாகிவிட்டதனால் எல்லா இடங்களுக்கும் சென்று மக்களை ரட்சிக்க வேண்டும் என்ற விதி உள்ளது. என் இழப்பை பெரிய இழப்பாக கருதாதீர்கள். நான் எங்கு இருந்தாலும் உங்களுடன் இருந்து கொண்டு உங்களை காத்தருள்வேன். நீங்கள் அமைதியாக ஊருக்கு செல்லுங்கள். என் துணை உங்களுக்கு என்றைக்கு தேவைப்படுகின்றதோ அன்று என்னை நினைத்து பிரார்த்தனை செய்தால் உங்களின் துயர் தீர்க்க நான் வருவேன் என்ற சத்திய வாக்கை தந்தார்.
4ஆம் அத்தியாயம் முற்றிற்று. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.